ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ஆயுதானாமஹம் வஜ்ரம் இத்யகீயத யஸ்ஸவஹ அவ்யாத் ஹேதீஷவஜ்ரோசௌ அததீத்யஸ்தி சம்பவஹ. அடுத்த ஆயுதம் வஜ்ரம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஆயுதம். போர்க்கருவிக்குள்ள நான் வஜ்ராயுதமாக இருக்கேன் அப்படின்னு கண்ணனால் கீதையில் தெரிவிக்கப்பட்டதோ அப்பேற்பட்ட வைபவமுடைய ததீச்சின்ற முனிவர் எலும்பிலிருந்து தோன்றாததான இந்த திருவாழியாழ்வாருடையதான இந்த வஜ்ராயுதமானது உங்களை பாதுகாக்கட்டும் அப்படின்னு சாதிச்சார். கீதையில் பகவான் எத்தனையோ ஆயுதங்கள் இருக்கிறச்சே வஜ்ராயுதத்தை தனக்கு விசேஷ அபிமானியாக ஆயுதானாம் அகம் வஜ்ரம் அப்படின்னு சாதிச்சார். அதனால் அவர் திருக்கையில் இருக்கிற வஜ்ரத்தினுடைய பெருமை தெரிய வருது இதுலேருந்து. இல்லை, சில பேருக்கு சந்தேகம் வரும், இந்த வஜ்ராயுதம்ன்றது ததீச்சின்ற முனிவருடைய முதுகு, அதாவது விழா எலும்பில் வச்சுண்டு அந்த விஸ்வகர்மான்ற தேவலோகத்து ஸ்தபதி பண்ணாரே, இந்திரனுக்கு இது ஒரு அன்பேரலல்டு ஆயுதமாக, விருத்ராசுரன்ற அசுரனை அழிக்கிறதுக்கு இந்த வஜ்ரம்னு வந்ததே அதுதானா இது அப்படின்னா அந்த வஜ்ரம் இது இல்லை. ஆனால் அதுக்கு தான் தெளிவாக அததீத்யஸ்தி சம்பவா, அததீச்சி ததீச்சி முனிவருடைய எலும்பிலிருந்து தோன்றாததான அப்படின்னு சாதிச்சார். அப்போது இந்த பாஞ்சஜன்யம்னு சொல்லப்பட்டது இந்த பஞ்சஜனன் அப்படின்ற அசுரன்லேருந்து தோன்றித்து, வஜ்ரம்ன்றது இந்த ததீச்சி முனிவர்டன் தோன்றினதுன்னா இதெல்லாம் பிற்காலத்தில். அதுக்கு முன்னாடியே பகவான் திருக்கைகளில் பாஞ்சஜன்யம்ன்ற ஆயுதமும் வஜ்ரம்ன்ற இந்த ஆயுதமும் உண்டு. விருத்ராசுரனை கொல்றதுக்கு இந்திரன் உபயோகப்படுத்தின வஜ்ரம்ன்றது வேற, அதுதான் ததீச்சின்ற முனிவருடைய எலும்புலேருந்து பண்ணப்பட்டதான ஆயுதம். பகவான்கிட்ட இருக்கக்கூடியதான வஜ்ரம் வேற. ஏன்னா பகவானுக்கு சர்வ பிரகரணாயுதான்னு திருநாமம். அதுலேருந்து என்னன்னா எல்லா விதமான ஆயுதங்களுக்கும் பகவான் தலைவன், பகவானுடைய அதீனத்தில் எல்லா விதமான ஆயுதங்களும் உண்டு அப்படிங்கிறதுனால அவங்கிட்ட சதா சர்வகாலமும் எல்லா ஆயுதங்களும் இருந்தது. பின்னாளில் இந்த வஜ்ரம் பாஞ்சஜன்யம்னு தோன்றினச்சே பகவானுடைய ஆயுதேஸ்வரனுடைய அம்சமானது இந்தந்த ஆயுதங்கள் எல்லாம் இருக்கிறதுனால இதுக்கும் ஒரு பிரசித்தி ஏற்பட்டது.
பொதுவாக இந்த எலும்பு, மண்டையோடு இந்த மாதிரி உடம்பு சம்பந்தப்பட்டமான ஆயுதங்கள், இன்னும் கொஞ்சம் விஸ்தாரமாக சொல்கிறேன். பிண்டியார் மண்டையேந்தின்னு பிரம்மாவோட கபாலமானது சிவன் கையில் ஒட்டிண்டுது. அப்போது பகவான் தான் அந்த சாபத்தையும் தீர்த்து வச்சான். ஹரசாப விமோச்சனன்னு பகவானுக்கு திருநாமம் ஏற்பட்டது. அதுலேருந்து என்ன தெரியறதுன்னா, ஒரு ஜந்துவோட உடம்புலேருந்து ஒரு பகுதியான எலும்பையோ மண்டையோட்டையோ இந்த யானைத்தோல் இல்லை அந்த ஜந்துவை கொளுத்தின ஸ்மசானத்தில் வசிக்கிறதோ, அந்த ஜந்துவை கொளுத்தின அந்த சாம்பலை உடம்புல பூசிக்கிறதோ, அந்த போனவாளுடைய எலும்பெல்லாம் எடுத்து மாலை மாதிரி தொடுத்து போட்டுக்கிறதோ, இதெல்லாம் பிராமணால் பண்ணக்கூடாத ஒரு விஷயம். அந்தணர்கள் இதெல்லாம் பண்ணக்கூடாது. இதில் ஒன்றே பண்ணக்கூடாதுங்கிறப்போ இது மொத்தமும் சிவனுக்கு உண்டு இந்த விஷயங்கள்லாம். அதனாலேயே சிவாலயம்ன்றது ஸ்மசானம். அதனால தான் நாம் அங்கெல்லாம் போகிறது கிடையாது. ஆனால் வெளியில் சிவன் விக்கிரகம் புறப்பாட ஆரச்சேவோ அப்போ நாம் வந்து அவமரியாதை பண்ணாத இருக்கணும். அதுவும் முக்கியமான விஷயம். நம்ம என்றைக்குமே அகௌரவமோ அவமரியாதையோ பண்ணக்கூடாது. ஏன்னா சிவனும் ஒரு தேவதை, பகவானுடைய சங்கல்பத்தினால அவரும் ஒரு தேவதையாக இருக்காருன்றது தெரிஞ்சுக்கணும். அப்போது இந்த மனுஷன்டேந்து வந்தக்கூடியதான இந்த வஜ்ரத்தை பகவான் வச்சுப்பாரா அப்படிங்கிறது சந்தேகம் வந்துடும். அதனால தான் சுவாமி தேசிகன் இந்த இடத்துல அததீச்சியஸ்தி சம்பவஹா, ததீச்சியினுடைய உடம்புலேருந்து தோன்றினதான வஜ்ரம் இது இல்லை அப்படின்னு சாதிச்சார். அப்போது இதை தாத்பரிய சந்திரிகையில் சாதிக்கிறச்சே ததீச்சியஸ்தி சம்பவஹான்னு சில பாடங்கள் இருக்குது, அது சரியில்லைன்றத சுவாமி தேசிகன் ஆயுதானாம் இதி அர்வாச்சீன ஆயுத பரம் சுதர்சனாத்யபேக்ஷயா ததீச்சேஹே அஸ்தி சம்பவஸ்ய வஜ்ரஸ்யாபி நிகிருஷ்டத்வாத்னு தாத்பரிய சந்திரிகையில் இந்த ஸ்லோகத்துக்கு ஆயுதானாம் அகம் வஜ்ரம் அப்படின்னு கீதையில் வரக்கூடிய ஸ்லோகத்துக்கு சுவாமி சாதிக்கிறார். அர்வாச்சீனம் அப்படின்னா புதுசாக இருக்கக்கூடிய ஆயுதங்களில் கூட நான் வஜ்ரமாக இருக்கிறேன்னு சொன்னதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த வஜ்ரத்துக்கு விருத்ராசுரனை அழிக்கிறதுக்கு சக்தி ஏற்பட்டதும் பகவானுடைய சங்கல்பத்தினாலங்கிறத காண்பிக்கிறதுக்காக தான் பகவான் ஆயுதானாம் அகம் வஜ்ரம்னு சாதிச்சார்.
அதுவும் இந்த வாமனன்ற 12 நாமாக்களில் இருக்கக்கூடியதான வாமன மூர்த்தியை தியானம் பண்ணுறச்சே வாமனம் பாலசூர்யாபம் சதுர்வஜ்ரம் விபாவையே அப்படின்னு வாமனமூர்த்தியோடைய தியான ஸ்லோகம். 4 திருக்கைகள்லையும் இவர் வஜ்ராயுதத்தை தரிச்சுன்னு இருக்கார். அவர் எப்படி இருக்கார்னா இளம் சூரியனைப் போல சிவந்த ஒளியுள்ள ரூபம். வடமேற்கு திசைக்கு இவர் தலைவர். அதுதான் வாமனனந்தன் வாமோதரமும் வாயுவின் திசையும் சேம மரக்கலம் செம்பவி ஈரிரண்டால் திகழும் அப்படின்னு. செம்பவின்னா வஜ்ராயுதம். அதை துவாதசநாம பஞ்சர ஸ்லோகத்தில் வாயவ்யாம் வாமனோ வஜ்ரி தருணாதித்ய தீப்திமான், வஜ்ரின்னு வஜ்ராயுதத்தை உடையவன் வஜ்ரி. அதனால் இந்த மூர்த்தியை இப்படி தியானம் பண்ணணும்னு. அதனால் இந்த ஸ்லோகத்திலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எம்பெருமான் கையில் இருக்கக்கூடியதான வஜ்ரம்ன்றது அப்ராகிருதமானது. இது அடுத்த விஷயம். இந்திரன் விருத்தராசுரனை கொல்றச்சே அவன் கையில் இருக்கக்கூடியதான வஜ்ரத்தில் அனுப்பிரவேசிக்க உதவியது லௌகிக வஜ்ரம். பகவானுடைய அம்சமானது ஒரு ஒரு ஆயுதத்திலையும் இந்த சக்கராயுதத்தினுடைய சக்கரத்தாழ்வாருடைய அம்சம்ன்றது லௌகிகமாக உபயோகப்படுத்தக்கூடியதான எந்த ஒரு ஆயுதத்திலையும் உண்டு. அதனால்தான் அதுங்களுக்கெல்லாம் ஆயுதம், ஆயுதேஸ்வரன்னு சக்கரத்தாழ்வாருக்கு திருநாமம். ஆயுதங்களுக்கெல்லாம் அவர் ஈஸ்வரன் அப்படிங்கிறபடினால. அப்போ சக்கரத்தாழ்வார் திருக்கையில் இருக்கக்கூடியதான வஜ்ரம்ன்றது வேற, அது ததீச்சி முனிவருடைய எலும்புலேருந்து எடுக்கப்பட்டது கிடையாது. ஏன்னா அப்படி எடுத்திருந்தால் அதுக்கு ஒரு தோஷம் உண்டு, அதெல்லாம் அசுத்தி. ஆனால் பகவான் திருக்கையில் சக்கரத்தாழ்வார் திருக்கையில் இருக்கக்கூடியதான இந்த வஜ்ராயுதம் அப்படிங்கிறது அப்ராகிருதம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அவ்யாத் ஹேதீசனுடைய வஜ்ரம் இருக்கே வஜ்ராயுதம், அது எப்படிப்பட்டதுன்னா அததீத்யஸ்தி சம்பவா, ததீச்சி முனிவருடைய உடம்பிலிருந்து தோன்றாததான இந்த வஜ்ரஹா வஜ்ரம் அவ்யாத் வஹா அவ்யாத் உங்களை ரட்சிக்கட்டும் அப்படின்னு சாச்ச. அடுத்த ஸ்லோகம். விஸ்வசம்ஹிருதி சக்திர்யா விஸ்ருதா புத்தி ரூபிணி சாவ சௌதர்சனி பூயாத் கதப்பிரசமனி கதா. புத்தி அப்படிங்கிறது மகத்துன்ற தத்துவத்திலேருந்து தத்துவத்துடைய வடிவு கொண்ட எந்த ஒரு கதைன்ற கருவி இருக்கோ அது விஸ்வசம்ஹிருதி, லோகத்தை அழிக்கும் சக்தியாக இருக்கோ அப்பேற்பட்டதான அந்த சௌதர்சனி கதா, சுதர்சன ஆழ்வாருடையதான கதைன்ற ஆயுதம், அது உங்களுடைய கத பிரசமனி, உங்களுடையதான நோய்கள் எல்லாத்தையும் நீக்குவதாக ஆகட்டும் அப்படின்னு. முதல்ல பரமத பங்கத்துடைய ஆரம்ப பாசத்தில் எண்தள வம்புயத்துள் அப்படின்னு சாச்சாரு. தென்கையில் அங்குசம் சீர் திகழும் கதை அப்படின்னு 8 ஆயுதமாக இருக்கக்கூடியதான சக்கரத்தாழ்வார் தியானம் பண்ணுறச்சேவும் கதையை சாதிச்சார். பின்னாடி 16 திருக்கைகளோடு இருக்கக்கூடியதான ஆயுதத்தை சாதிக்கிறச்சேவும் செழிய கதை முசலம் அப்படின்னு கதை அங்கேயும் சாதிச்சார். எம்பெருமான் லோகத்தை அழிக்கணும்னு சங்கல்பிக்கிறச்சே சம்சார பீஜம் கதையை கொண்டே செய்கிறார் அப்படிங்கிறது பரமசம்ஹிதான்ற ஸ்ரீபாஞ்சராத்திர சாஸ்திரத்தை காண்பிச்சு சுவாமி தேசிகன் விளக்கிறார். சிருஷ்டி பீஜம் ததா பத்மம் சக்கரம் ஸ்திதி நிபந்தனம் கதா சம்ஹார பீஜம் தூ சங்கம் முக்தி நிபந்தனம் அப்படின்றதுனால கதான்ற ஆயுதம் சம்ஹார பீஜம் அப்படின்னு தெரியறது. மகாபிரளய காலத்தில் இந்த கதையிலிருந்து நெருப்பும் தீப்பொறிகளும் கிளம்புறது, கிளம்பி இந்த லோகத்தெல்லாம் அழிக்கிறதாகவும் எம்பெருமானுக்கு இந்த கதைன்றது சம்மோதம்னா ஆனந்தத்தை கொடுக்கறது அப்படிங்கிறது கதாதரஹான்ற சஹஸ்ரநாம ஸ்லோகத்துடைய பாஷ்யத்தில் சுவாமி பராசர பட்டர் சாதிக்கிறார். கதாதிபத்னீம் ச சர்வதா சமுத்வாந்த கல்பானந்தானல ஸ்புலிங்கினீம் நித்திய சம்மோதினீம் கௌமோதகீம் தாரயந்தீதி கதாதரஹான்னு வியாக்கியானம். இந்த கதாதரன்ற மூர்த்தி இந்தீவர தலசியாமோ மாதவோர்துவம் கதாதரஹான்னு துவாதசநாம பஞ்சரத்தில் மாதவன்ற மூர்த்தியை தியானம் பண்ணுறச்சே 4 திருக்கைகளோட பகவான் கதையை தரிச்சென்று எழுந்தருளி இருக்கார்னு. மாதவ நாமமும் வான் கதை நான்கும் மணிநிறமும் அப்படின்னு பன்னிரு நாமம். கருணைதல் புஷ்பத்தை போல இவர் இந்தீவரதளசியாமன், கருணைதல் புஷ்பத்தை போன்று கருத்த நிறம் கொண்டவர், நம்ம மேலே நின்று காப்பாற்றக்கூடியவர். கதஹான்ற புல்லிங்கமான சொல் வியக்தியையும், அதாவது கதஹான்ற புல்லிங்க சப்தம் இருக்கே அது வியாதியை குறிக்கும், மனசில் தோணக்கூடியதான இந்த குழப்பங்கள் அதெல்லாமையும் குறிக்கும். இந்த கதாதரன் அப்படின்ற பகவானுடைய கதையை தியானம் பண்ணோன்னா கதையையும் தியானம் பண்ணணும், கதை அந்த ஆயுதத்தையும் தியானம் பண்ணோன்னாக்க எப்பேற்பட்டதான துக்கமும் நீங்கும்ன்றத கதப்பிரசமனி அப்படிங்கிற பிரசமனம் அப்படின்னா சாந்தப்படுத்தக்கூடியது. கதப்பிரசமனின்னா குழப்பங்கள், வியாதி இதெல்லாம் சாந்தப்படுத்தக்கூடியவர் அப்படின்னு. இந்த ஸ்லோகத்திலே புத்தி ரூபிணி அப்படின்னு சாச்சார். புத்தின்றது மகான் அப்படின்ற தத்துவத்தை சொல்ல வந்தது. மகத்துன்ற தத்துவம், மகத்தத்துவத்துக்கு புத்தின்ற சொல்லானது பழைய புஸ்தகங்கள்லாம் உண்டு. அது விஷ்ணு புராணத்தில் சொல்கிறச்சே புத்தி அத்தியாஸ்தே கதாரூபேன மாதவே அப்படிங்கிறதுனால புத்தி ரூபிணின்னு சுவாமி சாதிச்சார். எதிரிகளோட வாதப்போர் பண்ணுறச்சே நமக்கு ஏற்படக்கூடியதான ஹர்டில்ஸ், அப்டக்கிள்ஸ் எல்லாம், இடர்கள் இதெல்லாம் நீக்கி வெற்றியை நமக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்கு இந்த கதைன்ற ஆயுதம் ஏற்படுத்தி கொடுக்க வல்லது. அதனால தான் இந்த கதையையும் இந்த கதாயுதம்ன்றது, அதனால தான் இந்த பாஹ்ய ஆந்தரம், பாஹ்யம்னா வெளியில் ஏற்படக்கூடியதான துக்கங்கள், ஆந்தரம்னா உள்ள மனசுக்குள்ளே ஏற்படக்கூடியதான துக்கங்கள் அப்படிங்கிற இரு வகையான சத்துருக்களையும் நீக்கக்கூடியது. இந்த ஸ்லோகத்திலேயே கதப்பிரசமனி அப்படின்ற பாடத்தை பயப்பிரசமனின்னு சில பேர் பாட்டாந்தரம் இருக்குது, அதுவும் உச்சிதமான பாடம். இந்த கதைன்ற ஆயுதத்தை பரசுராமர் கிட்டேருந்து துரோணர், துரோணர்கிட்டேருந்து பீமன், இவாள்லாம் கதா யுத்தம் எப்படி பண்ணணுன்றதை கத்துண்டா, அதில் சிரேஷ்டராகவும் இருந்தா இவாள்லாம் அப்படின்றது மகாபாரதம். பலராமன் அப்படின்னு கிருஷ்ணாவதாரத்துக்கு முன் எழுந்தருளி இருந்த பகவான் கதா யுத்தத்தில் கதையை வச்சுட்டு யுத்தம் பண்ணுற விஷயத்தில் அவர் வல்லவர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்பேற்பட்டதான புத்தி ரூபத்தை உடையதான இந்த கதைன்ற ஆயுதம் விஸ்வசம்ஹிருதி சக்திஹி. இது பகவான் இந்த லோகத்தை சம்ஹரிக்கணும்னு சங்கல்பிக்கிறச்சே இந்த கதைன்ற ஆயுதம் அதுக்கு உபயோகமாக சக்தின்ற ஒரு ஆயுதமாக, சக்திங்கிற இந்த கதையுடையதான சக்தி சம்ஹார பீஜம்னு இந்த விஷ்ணு புராண ஸ்லோகம் இருக்கே, அதை அனுசரித்து இந்த ஸ்லோகம் சம்ஹாரம் பண்ணுறச்சே பகவான் இந்த ஆயுதத்தை கொண்டு சம்ஹாரம் பண்ணுறான் அப்படிங்கிறத சாதிக்கிறார். விஸ்வசம்ஹிருதி சக்தி யா விஸ்ருதா புத்திரூபிணி, அப்பேற்பட்ட சௌதர்சனி பூயாத், சௌதர்சனி சுதர்சனுடைய திருவாழி ஆழ்வானுடையதான கதை அப்படிங்கிற ஆயுதம் வஹா உங்களுக்கு நோய்களை பிரசமனம் பண்ணட்டும். பிரசமனம்னா நீக்கணும்னு அர்த்தம், பிரசமனம்னா குறைக்கட்டம், சமனம்னா அதை கூல் டவுன் பண்ணுறதுன்னு அர்த்தம். பிரசமனம்னா பிரகர்ஷேன நன்னா போக்கடிக்கட்டும் அப்படின்னு அர்த்தம். இதை பல திவ்யதேசத்து எம்பெருமான்களுடைய உற்சவமூர்த்தியில் கதையை இன்றைக்கும் சேவிக்கலாம். பெரிய பெருமாள் மூலவர் உற்சவர் நம்பெருமாள் கதை தரிச்சுருப்பார். அதே மாதிரி திருவஹீந்திரபுரம் தேவநாதன், காஞ்சிபுரம் தேவப்பெருமாள், ஆறாமதாழ்வான், இந்த பெருமாளெல்லாம் ஆறாமதாழ்வான் பஞ்சாயுதங்களையும் தரிச்சுருப்பார். பஞ்சாயுதம் எது அப்படின்னு கேட்டால் சங்கம், சக்கரம், கதை, கட்கம், அதுக்கப்புறம் ஷார்ங்கம். ஷார்ங்கம் அம்பு ரெண்டுமே தனித்தனி ஆயுதமாக கணனம் பண்ண மாட்டா, எண்ண மாட்டா. ஷார்ங்கம் அம்புங்கிறது ஒரு பேர், அதனால் அது ரெண்டும் சேர்ந்தது ஒரு ஆயுதம். அதனால் ஆனால் பட்டர் சாதிக்கிறச்சே சதா பஞ்சாயுதீம் பிப்ரத்து சன ஸ்ரீரங்க நாயகான்னு பகவான் நம்பெருமாள் சதா சர்வகாலம் பஞ்சாயுதத்தையும் தரிச்சுன்னு இருக்கான்னு சாய்க்கிறார். அவர் காலத்தில் அப்படியோ அப்படின்னு பார்த்தா அதுக்கு தேசிகன் ஒரு ஆச்சரியமான பதில் சாய்க்கிறார். இந்த முனிவாகன போகத்தில் 7ஆம் பாசுரம் கையினார் சுரிசங்கனல் ஆழியர் அப்படிங்கிற பாசுரத்தில் திவ்யாயுத ஆழ்வார்கள் பெரிய பெருமாளுடைய திருக்கை ரேகையிலே ஒதுங்கி கிடந்து பெருமாள் திருமேனியிலே தோன்றி நிற்பார்கள் அப்படின்னு சாச்சார். இப்போது மூலவரை பார்த்து பாசுரம் பாடுறார் திருப்பாணாழ்வார். அப்போது கையினார் சுரிசங்கனல் ஆழியர், சுரிசங்கு அனல் ஆழி இதெல்லாம் பகவான் மூலவர் ரங்கநாதன் வச்சுன்னு இருக்காரான்னா இல்லையே. அப்புறம் இவர் திருப்பாணாழ்வார் பாடிட்டாரே அப்படின்னா அதுக்கு சுவாமி தேசிகன் பதில் சாய்க்கிறார். திவ்யாயுத ஆழ்வார்கள், இந்த ஆயுத ஆழ்வார்கள்லாம் இருக்காளே, இவாள்லாம் பெரிய பெருமாளுடைய திருக்கை ரேகையிலேயே ஒதுங்கி இருக்காளாம். நம்மளுக்கெல்லாம் கையில் ரேகை இருக்கே, அந்த மாதிரி அது நம்ம தலையெழுத்து மாதிரி இருக்குது. அந்த ரேகை இல்லை, பகவானுடைய திருக்கையில் இருக்கக்கூடியதான ரேகைன்னா இந்த ஆயுதங்களே ரேகையாக ஒதுங்கி இருக்காளாம் அந்த திருக்கைகள்லேயே. பெருமாள் நம்ம சங்கல்பம் அப்படி க்ஷணத்தில் உடனே வா இந்த ஆயுதம் வேணும்னா ஆயுதமாக மாறி விடுறார். ஏன்னா அவள்லாம் நித்தியசூரிகளோ இல்லையோ. அதான் சுவாமி தேசிகன் அந்த வியாக்கியானத்தில் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இது. பெரிய பெருமாளுடைய திருக்கை ரேகைகளில் இவ ஒதுங்கி கிடந்து பெருமாள் திருமேனியிலே தோன்றி நிற்பார்கள் அப்படின்னு சாச்சார். இது அதுதான் பகவான் சதா பஞ்சாயுதீம் பிப்ரத்து சனஸ்ரீரங்க நாயகா நாயகான்னு காண்பிச்சது பட்டருடைய திருவுள்ளத்துக்கும் திருப்பானாழ்வாருடைய திருவுள்ளத்துக்கும் அந்த திருவுள்ளத்தை புரிஞ்சுண்டு சுவாமி தேசிகன் இந்த வியாக்கியானம் பண்ணுறார். சாஸ்திர விருத்தமும் இல்லாத சம்பிரதாயார்த்தங்கள் மாறிடக்கூடாதுன்றதுக்காக இந்த பெரிய விஷயம் இந்த திருக்கைகள்லேயே இந்த ஆயுதங்கள்லாம் இருக்காங்கிறத சாய்க்கிறது. அதை சுவாமி தேசிகன் சாதிச்சு கொடுத்துருக்கார் நமக்கு. விஸ்வசம்ஹிருதி சக்திர்யா விஸ்ருதா புத்தி ரூபிணி சாவ சௌதர்சனி பூயாத் கதப்பிரசமனீ கதா.
கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.